Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் எட்டு பதினான்கு முதல் பதினேழு வசனங்கள் வரை. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். இங்கே தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்வது அவசியம். ஏனென்று சொன்னால் பிள்ளைகளானால் தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடன் உடன் சுதந்திரருமாமே அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ நிறைய விஷயம் இருக்குது. பிள்ளைகளான் முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஏனென்றால் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே. பிள்ளைகள்னா நமக்கு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்குது, பிள்ளைகள்னா நமக்கு ஒரு சொத்து இருக்குது, பிள்ளைகள்னா நமக்கு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் பிள்ளைகளா இல்லையான்றதை செட்டில் பண்றது ரொம்ப அவசியம். நாம் எப்படி பிள்ளைகள் ஆகிறோம் என்றதை சொன்னேன். அதை இப்போ இன்னைக்கு வந்து இந்த பிள்ளைகள்னு சொல்றோமே, what does it mean to be a child of God? தேவனுடைய பிள்ளையாய் இருப்பதில் என்ன அடங்கி இருக்கிறது? பிள்ளைன்னு சொல்றோமே, தேவனுடைய பிள்ளைன்றோம் நம்ம, அது என்ன அர்த்தம்? எந்த விதத்தில் நம்ம தேவனுடைய பிள்ளை? எப்படி தேவனுடைய பிள்ளை? அதில் என்ன அடங்கி இருக்குது? அதை பற்றி இன்றைக்கு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, நாம் தேவனுடைய பிள்ளைங்கிறதுல இந்த காரியம் அடங்கி இருக்குது. அது என்னன்னா, நமக்கும் தேவனுக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கிறது. ஒரு சரீரப்பிரகாரமான ஒரு தகப்பனுக்கு, உலகத்தில் இருக்கிற ஒரு தகப்பனுக்கு அவனுக்கு பிறக்கிற பிள்ளையோட ஒற்றுமை இருக்குது, பிள்ளைக்கு இவனோட ஒற்றுமை இருக்குது இல்லையா? பிள்ளை பிறந்த உடனே ஒரு நாலு நாள்லயே எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, அப்பாவை போலயே மூக்கு, அப்பாவை போலயே முகம், மூக்கு மொழியெல்லாம் அப்படியே இருக்குது அப்படின்றாங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே அப்படியே மார்க்கெட்டு கூட்டு போனால் எல்லாம் சொல்லுவாங்க, உங்களை மாதிரியே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க இல்லையா? கொஞ்சம் இன்னும் வளர்ந்த உடனே நடை உடை பாவனை எல்லாமே தகப்பனை போல வருது. ஏனென்றால் சுவாபம் எல்லாம், தகப்பனுடைய சுவாபம் எல்லாம் இந்த இயற்கை உலகத்தில் இயற்கை மனிதனுடைய சுவாபம் எல்லாம் அப்படியே இந்த இயற்கையாக அவனுக்கு பிறக்கிற குழந்தைக்குள்ள போய் அப்படியே சேர்ந்துருது இல்லையா? அது உண்மை. அது போலவே ஆவிக்குரிய பிறப்பு, நாம் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் அப்படிலாம் வேதவசனம் சொல்லுது இல்லையா? அப்ப நாம் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள்னு சொன்னா, எப்படி இயற்கை உலகத்தில் இயற்கை தகப்பன் ஒருவன் தன்னுடைய பிள்ளைக்கு தன்னுடைய சுவாபத்தை கொடுக்கிறானோ, அதுபோல ஆவிக்குரிய விதத்தில் நாம் தேவனுடைய சுவாபத்தையும் பெற்றிருக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். சில சிமிலாரிட்டிஸ் அண்ட் சில லைக்னஸ் இருக்குது. சில விதத்தில் நாம் தேவனை போலவே இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எந்த விதத்தில் தேவனை போல இருக்கிறோம்? ரெண்டு விதம் சொல்றேன் அட்லீஸ்ட். ஒன்று, நாம் தேவனுடைய அதே சிந்தையை உடையவர்களாக இருக்கிறோம். திருப்போம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்துக்கு போவோம். நமக்கு தேவனுக்கு என்ன ஒற்றுமை? அவருடைய சிந்தை தான் நம்முடைய சிந்தை, அவருடைய எண்ணம் தான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் மற்றும் பதினாறாம் வசனம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தருடைய சிந்தையை பற்றி பேசுதீங்க. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆங்கிலத்தில் இன்னும் நல்லா வருது, but we have the mind of Christ, we have the mind of Christ. அப்ப தேவனுடைய சிந்தையே எங்களுக்கு உண்டாயிருக்கிறது என்று பவுல் திட்டவட்டமா சொல்றார். எங்க திங்கிங்கும் கடவுளுடைய திங்கிங்கும் சேம் அப்படிங்கிறார். ஏன்? அவர் எங்களுக்கு பிதா, அவர் என்ன என்றாரோ அதான் நாமும் எண்ணுகிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன? அதே சிந்தை தான் நமக்கு உண்டாயிருக்குதுன்னு சொல்றோமே, அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த அர்த்தம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையின் முழு கண்ணோட்டமும் அவரோடு நமக்கு இருக்கிற அந்த உறவின் அடிப்படையில தான் இருக்கிறது. I don't think independently. நான் சுதந்திரமா நான் தனியா திங்க் பண்றது இல்லை. என் ஆசை, என் விருப்பம், நான் எங்க போகணும், நான் என்ன பண்ணணும், எனக்கு என்ன வேணும், எனக்கு அது ஆசை, அப்படி நான் திங்க் பண்றது இல்லை. ஒரு கிறிஸ்தவன் அப்படி திங்க் பண்றது கிடையாது. ஒரு கிறிஸ்தவன் எப்படி திங்க் பண்றான்? அவன் அப்படியே கர்த்தரோடு இணைக்கப்பட்டு விட்டான். அவன் எதை எடுத்தாலும் என்ன சொல்றான்? கர்த்தர் என்ன விரும்புறார், கர்த்தருடைய நோக்கம் என்ன, கர்த்தருடைய சித்தம் என்ன, நான் அங்க போகணுமா, அது கர்த்தருடைய சித்தமா, நான் இதை செய்யணுமா, இது கர்த்தருடைய விருப்பமா, நான் இப்படி இருக்கணுமா, இது கர்த்தருடைய சித்தமா. அவன் எல்லாத்திலையும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய விருப்பங்கள், வெறுப்புகள் அல்லது தன்னுடைய லட்சியங்கள், நோக்கங்கள், கனவுகள் எல்லாவற்றிலும் கர்த்தரை ஈடுபடுத்துகிறான். கர்த்தர் இல்லாம இவன் தனியா கனவு காண்றது இல்லை. கர்த்தர் இல்லாம தனியா லட்சியங்களை உருவாக்குறது கிடையாது. கர்த்தர் இல்லாம இவன் தனியா ஏதோ விருப்பத்தை வச்சுட்டு இருக்கிறது கிடையாது. எல்லாத்திலையும் இது அடிப்படை என்ன? கடவுள் நான் இதை செய்யணும்னு விரும்புகிறார், ஆகவே நான் இதை செய்ய போறேன். இது கடவுளுடைய சித்தம்னு நான் உணர்கிறேன், அதனால நான் செய்கிறேன். இது கடவுள் எனக்காக வைத்திருக்கிற காரியம் என்று நான் நினைக்கிறேன், அதனால தான் நான் இதில் ஈடுபடுறேன். கடவுள் என்னை இப்படி நடத்துறாரு, கடவுள் என்னை இங்கே கொண்டு போறாரு, கடவுள் என்ன இப்படி செய்ய சொல்றாரு, கடவுளுடைய காரியத்தை நான் செய்கிறேன். இதுதான் வந்து ஒரு மெய்யான கிறிஸ்தவனுடைய அடையாளம். Is always conscious of the fact That Jesus is his Lord and that God's will must be done in his life and God's plans, purposes must be fulfilled in his life. கர்த்தர் தன்னுடைய ஆண்டவர், கர்த்தருடைய நோக்கங்கள் திட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேணும், இப்படி தான் எண்ணுகிறான் அவன். அவன் தனியாக சிந்திக்கிறது கிடையாது. எனக்கு இது வேணும், நான் அங்கே போகணும், நான் இப்படி செய்யணும்னு பார்க்குறேன், என் கனவு இது, அப்படி பேசுறது கிடையாது. கர்த்தர் என்னை இதுக்காக அழைச்சிருக்கிறாரு, கர்த்தர் என்னை எப்படி செய்ய சொல்றாரு, கர்த்தர் என்னை இப்படி நடத்துகிறார், இப்படித்தான் அவனுடைய பேச்சே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவன் அப்படிதான் வாழுகிறான். ஒவ்வொரு நாளும் அவனுடைய வாழ்க்கையை அப்படிதான் அமைத்துக் கொள்கிறான். அப்ப பாருங்க, ஒரு மெய்யான கிறிஸ்தவன்னா என்ன எண்ணி பார்க்கணும். அவன் வந்து கர்த்தருடைய சித்தமே தன்னுடைய சித்தம் என்று ஆக்கி கொண்டவன். அவன் தனியா சிந்திக்கிறவன் கிடையாது. அவன் தனியா தன்னுடைய இஷ்டப்படி சிந்திச்சு தன்னுடைய இதுபடி செய்கிறவன் கிடையாது. அவன் வந்து எப்பவும் கர்த்தரை கன்சிடர் பண்ணுகிறான், கர்த்தருடைய நோக்கங்களை முன்வைக்கிறான், கர்த்தருடைய காரியங்களை எண்ணி பார்க்கிறான், கர்த்தர் என்ன சொல்றாரு, என்ன நோக்கம் வச்சிருக்கிறார் என்பதை அவன் எண்ணி பார்க்கிறான். He does not think or act independently. இயேசுவை உதாரணமா பாருங்க. அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தப்ப மனுஷனா வாழ்ந்தார். எப்படி வாழணும்னு காமிக்கிறார். என்ன பண்ணாரு? ஒரு நாளும் தானா ஒன்றையும் செய்ததும் கிடையாது, ஒன்றையும் பேசினதும் கிடையாது. பிதா என்ன பேசுறாரோ அதான் பேசினாரு. பிதா என்ன செய்யறாரோ அதான். அதான் மனுஷன். மனுஷன் எப்படி இருக்கணும்னா அப்படிதான் இருக்கணும். அதான் மனுஷன். மீதி பேர்லாம் மனுஷன் கிடையாது. அவங்கெல்லாம் அவங்கவுங்க கனவுகளை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. தாங்க எந்திரிச்ச உடனே தாங்க பிளான் வச்சிருக்காங்க, தங்களுடைய இது வச்சிருக்காங்க. இவர் வந்து பிதா என்ன சொல்றார், பிதா என்ன எங்க போக சொல்றார், பிதா என்ன செய்ய சொல்றார், அவருடைய கிரியைகள் என்ன, அதெல்லாம் நடப்பிக்க வேணும் அப்படின்னு அவர் நடப்பிக்கிறார். அதனால தான் அவருடைய வாழ்க்கை அவ்வளவு வெற்றிகரமாக இருந்தது. சரி, ஒன்று, நாம் கர்த்தருடைய சிந்தையை உடையவர்களாக இருக்கிறோம். இது ஞாபகம் வைத்துக் கொள்ளணும் பாருங்க. நாம் பிள்ளைகள்னு சொன்னா அதனுடைய பாதிப்பு என்ன? நான் எப்படி பிள்ளையா இருக்கிறேன்? நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால அவருடைய திங்கிங்கே எனக்கும் இருக்குது. அவருடைய விருப்பம் தான் என் விருப்பம், அவருடைய காரியங்கள் தான் என்னுடைய காரியங்கள், அவருடைய நோக்கங்கள் தான் என்னுடைய நோக்கங்கள், அவருடைய கனவுகள் தான் என்னுடைய நோ கனவுகள், அவருடைய சிந்தை எனக்கு இருக்கிறது. ரெண்டாவது, தேவனுடைய பிள்ளைகளுடைய பிஹேவியர், நடக்கையும் அவருடைய பிதாவை போலவே இருக்கிறது. நடக்கையிலும் யார் யாரை போலயே இருக்காங்க? பிதாவை போலவே இருக்கிறார்கள். திருப்பவும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம், அந்த மலை பிரசங்கத்தில் நடுவில் வருது பாருங்க. அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இங்க கொஞ்சம் நிறுத்தி ஒரு டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டு அப்புறம் மீதி வாசிக்கிறேன். ஒரு டவுட்டை விளக்கணும். ஏன்னா இங்க என்ன சொல்லிடுச்சு? சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்கள் ஆசீர்வதியுங்கள், பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லிட்டு, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். நிறைய பேர் என்ன நினைச்சிடுறாங்க இதை வாசிச்சுட்டு, நான் சத்துருவை சிநேகிச்சா, பயக்கிறவனுக்கு நன்மை செய்தால், சபிக்கிறவர்களை ஆசீர்வதித்தால், துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபித்தால், இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு நாள் நான் தேவனுடைய பிள்ளையா மாறிவிடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது, அப்படி மாற முடியாது. ஏனென்றால் பிள்ளை ஆகிறதுக்கு பிள்ளை ஒன்றும் பண்றது கிடையாது. இருக்கீங்களா? பிள்ளை ஆகிறதுக்கு பிள்ளை ஒன்றும் பண்றது கிடையாது. நீங்க உங்க அப்பாவுக்கு பிள்ளையா பிறந்தீங்க இந்த உலகத்தில். நீங்க என்ன பண்ணீங்க பிள்ளையா பிறக்கிறதுக்கு? இல்லை பிரதர், நான் நாற்பது நாள் உபவாசம் கடந்து ஜெபம் பண்ணி பல ரெக்கமெண்டேஷன் வாங்கி இந்த குடும்பத்தில் பிறக்கணும்னு பெரிய முயற்சி எடுத்து அப்படி தான் வந்து பிறந்தேன்றீங்களா? கிடையாது. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாது. உங்கள் பிறந்ததே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா? ஏனென்று சொன்னால் அதில் உங்களுடைய பங்கு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு உங்களுடைய தகப்பனார் வித்தை கொடுக்குறாரு, தாயார் சுமக்கிறாங்க, அவங்கள பெற்று எடுக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, வந்து உதிச்சிங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் பண்ணலை. இது ஒரு பிறப்பு. பிறப்புல அந்த பிள்ளைக்கு எந்த பங்கும் கிடையாது, இந்த பிறப்பிக்கிறவர்களுக்கு தான் பங்கு. அப்ப கடவுள் நம்ம பிறப்பித்திருக்கிறார். நாம் எப்படி பிறந்திருக்கிறோம்? வேத வசனம் சொல்லுகிறது, தகப்பன் வித்தை கொடுக்கிறது மாதிரி நம்முடைய பரலோக தகப்பன் வித்தை கொடுத்திருக்கிறார் நம்முடைய பிறப்புக்காக. என்ன வித்து அது? ஒன்னு பேதுருல வாசிக்கிறோம், அழிவுள்ள வித்தல்ல, அழிவில்லாத வித்தாகிய தேவனுடைய வார்த்தையினாலே நீங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. மறுபடியும் பிறக்கிறத பற்றி சொல்றாரு. எப்படி பிறந்தோமா நம்ம? கடவுளுடைய வார்த்தையின்படி நாம் வார்த்தையினால் பிறந்தவர்கள். ஹலோ, நாம் எப்படி பிறந்தோம்? எப்படி தேவனுடைய பிள்ளையா மாறணும்? வார்த்தையினால் பிறந்தோம். வார்த்தை வந்து ஒரு விதை மாதிரி வந்து அது நம்மை உண்டாக்கி இருக்கிறது, தேவனுடைய பிள்ளைகளாக நம்மை பிறக்க செய்திருக்கிறது. இயேசு சொன்னார் நிக்கொதேமுட்ட, நீ மறுபடியும் பிறக்க வேணும்னு. அவனுக்கு விளங்கவே இல்லை. இது ஒரு ஆவிக்குரிய மறுபிறப்பு. தேவனுடைய வார்த்தை என்கிற இந்த விதை வந்து நம்ம மறுபடியும் ஜனிப்பித்திருக்கிறது, நம்மை பிறப்பிக்க வைத்திருக்கிறது. அப்படிதான் பிறந்தோம். நான் ஏதோ செஞ்சதுனால பிறக்கல, அவர் ஏதோ செஞ்சதுனால நான் பிறந்திருக்கிறேன். அவர் என்ன செஞ்சார்? தன்னுடைய குமாரனை அனுப்பி கல்வாரி சிலுவையில் மரிக்க செய்து, என் பாவத்தை எல்லாம் சுமக்க செய்து, என் சாபத்தெல்லாம் அவர் மீது வைத்து, அவரை கல்வாரி சிலுவையில பலியாக்கி கொன்று பாதாளம் வரைக்கும் அனுப்பி பரலோகம் வர அவரை பரமேற செய்து, இப்படியெல்லாம் பண்ணி எனக்கு ரட்சிப்பை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். எல்லாம் கர்த்தருடைய வேலை, என்னுடைய வேலை ஒண்ணுமே கிடையாது. நான் பிறக்கிறதுக்காக அவர் எல்லாத்தையும் கல்வாரி சிலுவையில செய்து முடிச்சார். நான் ஒன்றும் செய்யல. நான் இன்னைக்கு பிறந்திருக்கிறேன்னா, மறுபடியும் பிறந்திருக்கிறேன்னு சொன்னா அது கடவுளுடைய கிருபை, கடவுள் செஞ்ச வேலை. நான் ஒன்றும் செய்யவே கிடையாது. செஞ்சாலும் பிறக்க முடியாது. அதான் சொல்ல வரேன். ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா அந்த பிள்ளை ஒன்றும் செய்யலை. அதுபோலவே ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் சத்துருக்களை சிநேகித்து பகைக்கிறவர்களுக்கு நன்மை செஞ்சு, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிச்சு, துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜபிக்கிறதுனால நீங்கள் தேவனுடைய பிள்ளை ஆயிட முடியாது. அப்படி ஆயிட்டா அது சன்மார்க்க நெறி. அந்த அந்த போதனை வந்து வேற மாதிரி. அது அது வந்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாகிற ரட்சிப்பு, மறுபிறப்பு அந்த போதனை இல்லை. அது அது ஒரு மாதிரி மாரல் டீச்சிங். அது அது முயற்சி செய்து பார்த்தா ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா அப்படி ஒன்றும் பிறக்க முடியாது, அப்படி புது மனுஷனாக மாறிட முடியாது, அப்படி சாதாரணமாக செய்யவும் முடியாது. செய்யறதுக்கு வேண்டிய சுவாபம் அவசியம் பாருங்க. நமக்கு சுவாபம் வந்து வேற விதமான சுவாபமாக இருக்குது இயற்கையில். அதை மாத்துறதுக்கு தான் நமக்கு இந்த மறுபிறப்பு அவசியமாய் இருக்கிறது. அப்போ இதை செய்யறதுனால நாம் புத்திரர் ஆக போறதில்லை. அது தப்பா எடுத்துக்கூடாது அந்த வசனத்தை. இப்படி செய்வதனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு நீங்கள் புத்திரராக இருப்பீர்கள்னு சொல்லியிருக்கிறதுனால இப்படி செஞ்சு பார்த்தா நான் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு கிடையாது, நான் புத்திரராயிடுவேன்னு கிடையாது. என்ன சொல்லியிருக்கு அது வேணா பக்கத்துலேயே எழுதிக்கலாம் நீங்க. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் புத்திரராய் இருக்கிறீர்கள் என்பது விளங்குகிறது. அதுதான் அங்க அர்த்தம். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுடைய புத்திரர்கள் என்பது இப்போ தெரிகிறது. புத்திரராக இருக்கிறதுனால தான் அதெல்லாம் செய்ய முடிகிறது. இருக்கீங்களா? அப்புறம் பாருங்க, வாசிங்க. அவர் எப்படி இருக்கிறாரு? நம்ம பரலோக பிதா எப்படிப்பட்டவர்? நாற்பத்தைந்தாம் வசனம் பாதியிலிருந்து வாசிக்கிறேன். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் நமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை. பாருங்க, அவர் எவ்வளவு நல்லவர்னு. நம்ம வீட்டில் ஒரு டெனன்ட் இருந்து ஆள் சரி பண்ணல, காலி பண்ண மாட்டேங்கிறான்னா உடனே என்ன பண்ணுவோம்? குழா தண்ணியை கட் பண்ணணும். அடுத்தது இன்னும் ரொம்ப தகராறு பண்ணான்னா பேசாமல் எலக்ட்ரிசிட்டியை, நம்ம ஊரில் அப்படி தானே பண்ணுறாங்க, இன்னும் பண்ணுறாங்களான்னு தெரியல, ஆனால் பண்ணி பார்த்துருக்கிறேன் நான்லாம். இதான் நடக்குது பாருங்க. நல்ல காலம் இவங்களில் ஒருத்தர் கடவுளாக நியமிக்கல. என்ன ஆகுறது மனுக்குலம்? அவங்க கடவுள் இல்லை, கடவுள் பார்க்குறாரு அங்கேருந்து. நல்லோர் மீதும் தீயோர் மீதும், நீதி உள்ளவர்கள் மீதும் அநீதி உள்ளவர்கள் மேலும், எல்லார் மேலேயும் மழை, எல்லார் மேலேயும் வெயில் அடிக்குது. வெயில் எங்கள் வீட்டில் மட்டும் அடிக்கல, மழை எங்கள் வீட்டில் மட்டும் பெய்யல, உங்கள் வீட்லேயும் பெய்யுது, எல்லார் வீட்லேயும் பெய்யுது. ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறது உண்டு, நான் குட் பேட் அக்லி, எல்லார் வீட்லேயும் பெய்யுது மழை, எல்லார் வீட்லேயும் வெயில் அடிக்குது. சிலர்லாம் கர்த்தர் இல்லைன்னு சொல்லி அவரை பரியாசம் பண்ணுறாங்க, கடவுளை நம்புறோம் பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, கடவுளாவது இதாவது அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் பண்ணுறாங்க, பரியாசம் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, நிந்திக்கிறாங்க கடவுளையே. கடவுள் சொல்கிறாரு, பரவாயில்ல நீ நிந்திக்கிறது இருக்கட்டும், கொஞ்சம் வெயில ஃப்ரீயாக வாங்கிக்கோ, தண்ணியும் ஃப்ரீயாக வாங்கிக்கோ, பொழைச்சிட்டு போகணும். ஆகவே நான் சொல்லுகிறேன், கடவுள் இல்லைன்னு சொல்லி கடவுளை நிந்திக்கிற ஆட்கள் கூட இன்றைக்கு கடவுளுடைய தயவுனால தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளுடைய தயவு தான் அவர்களுக்கு தினந்தோறும் மூச்சு விட வைக்குது. இல்லைன்னா அவங்க என்னைக்கோ செத்து போயிருப்பாங்க. கடவுள் தான் அவர்களுக்கு வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுதான் கடவுள். அவர் நல்லவர். நல்லோர் மீதும் தீயோர் மீதும், நீதி உள்ளோர் மீதும் அநீதி உள்ளோர் மீதும் எல்லாருக்கும் கொடுக்குறார் பாருங்க. எலக்ட்ரிசிட்டி அண்ட் வாட்டர். இதுல என்ன வேடிக்கைன்னா ஃப்ரீ. இது வந்து ஃப்ரீ. கடவுள்கிட்ட என்ன ஒரு நல்ல காரியம்னா எப்பவுமே ஃப்ரீங்க. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலையும் ஃப்ரீ, இப்பவும் ஃப்ரீ தான். இன்னும் பத்தாயிரம் வருஷம் போனீங்கனாலும் ஃப்ரீ தான். நாற்பத்தாறாம் வசனம் பாருங்க. உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆயக்காரர்னா டாக்ஸ் கலெக்டர்ஸ். அந்த காலத்தில் யூதர்கள் மத்தியில் இந்த டாக்ஸ் கலெக்டர்ஸ் மேலே ரொம்ப கோபம். அவங்கள ரொம்ப மோசமான ஆட்கள்னு பேர் வாங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த ரோம அரசாங்கத்துக்காக டாக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த யூதர்கள் ரோம அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சப்ஜெக்ட்ஸ் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அடிமைகள் மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ரோம அரசாங்கம் ஆள்றது பிடிக்கல, தங்களை ஆள்றது பிடிக்கல, இவனுக்கு என்னத்துக்கு நம்ம வரி கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. இதில் இவங்க ஆளுங்க இந்த யூதர்களே வந்து டாக்ஸ் கலெக்டர் ஆகி அந்த ரோம அரசாங்கத்துக்கு தவறாமல் வரியை வாங்கிட்டு போய் கரெக்டாக கொடுக்குற ஆளுங்களா இருக்காங்க. இதில் கொஞ்சம் பேரெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கலெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே ஜாஸ்தி கலெக்ட் பண்ண வேணா அவனுக்கு நல்ல பேர், அங்கே ப்ரொமோஷன் கிடைக்கும். அதனால ஆயக்காரர்கள் டாக்ஸ் கலெக்டர்னா ரொம்ப கெட்ட பேர். ஏன்னா நம்ம ஆள் நம்ம இனத்தை சேர்ந்தவனாக இருந்துக்கிட்டு நம்மளை அடிமையாக வச்சுட்டு இருக்கிற ஆளுக்கு டாக்ஸை கலெக்ட் பண்ணியா கொடுக்குற அப்படின்னு ஒரே கோபத்தில் இருக்கிறாங்க. அப்போ அதனால் அவங்கள பற்றி நல்லதாகவே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கெட்டதாக தான் சொல்லுவாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, உங்கள் சிநேகிதர்களை மட்டும் நீங்கள் சிநேகிப்பீர்கள் என்றால் நீங்கள் சொல்கிறீங்களே ரொம்ப மோசமான ஆளுங்கன்னு, அவர்களை காட்டில் நீங்கள் எப்படி பெட்டரு? அவங்களும் அதானே செய்கிறாங்கன்றாரு. ஆயக்காரர்களும் அப்படித்தானே செய்கிறார்கள். உங்கள் சகோதரர் மாத்திரம் வாழ்த்துவீர்கள் என்றால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? அடுத்த வசனம், ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? இப்ப கவனிங்க, நாற்பத்தி எட்டாம் வசனம் ரொம்ப முக்கியம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அதாவது உங்கள் பரலோக தகப்பன் பூரணமா மொத்தமா சுத்தமா நல்ல குணம் உள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள நல்ல சற்குணராய் இருங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஹோலினஸினுடைய மோட்டிவே தான் இருக்கணும். பரிசுத்த வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கைன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய மோட்டிவ் என்னவா இருக்கணும்? என் பரலோக பிதா அப்படி, அதனால நானு இப்படி. நிறைய பேருக்கு அது கிடையாது பாருங்க. நிறைய பேர் இந்த பரிசுத்தத்தை புரிஞ்சு வச்சிட்டு இல்லை. பரிசுத்தம் எப்படி ஆகிப்போச்சு இப்போ இந்த காலத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, பரிசுத்தம் எப்படின்னா, அவங்க பாருங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் குடிக்கிறான், நான் இருபத்தஞ்சு வருஷமா அடியேன் தொட்டதே கிடையாது. இந்த பையன் பாருங்க சினிமாவா பார்க்கறான், நான் டிவியே பார்க்க கூட மாட்டேன். டிவி இருந்ததுன்னா நான் இப்படி திரும்பிக்குவேன் நான். இவனை பாருங்க சாராயம் குடிக்கிறான், எங்க வீட்டுக்குள்ள கூட அது வரவே வராது, ஏன்னா நான் அவ்வளோ பெரிய யோகியன். இதில் என்னன்னா, இவங்க குடிக்கிறது இல்லை, சிகரெட் குடிக்கிறது இல்லை, இவங்க திருடுறது இல்லை, மெல்றது இல்லை, துப்புறது இல்லை, ஒன்றும் பண்ணுறது இல்லை, ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் இவங்க நல்லவர்களாக இருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் என்ன? நோக்கம் என்னன்னா, மற்றவங்களை காட்ட நான் ரொம்ப யோகியன், என்ன மாதிரி ஒரு கிறிஸ்தவன் இருப்பானா, என்ன மாதிரி ஒரு கிறிஸ்தவன் இருப்பானா? ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, நான் ஐம்பது வருஷமா கர்த்தருக்குள்ள இருக்கிறேன். இப்படியே சொல்றாரு இதே பிரசோகத்தில், ஐம்பது வருஷமா கர்த்தருக்குள்ள இருக்கேன், என்ன ஒரு ஆள் ஒரு சின்ன குறை சொல்ல முடியாது என்ன. நான் சொன்னேன், நாங்க கர்த்தர்ட்ட கூப்பிட்டு போறேன். அவர் ஸ்பெஷலாக எக்ஸ்ரே மிஷின் வச்சிருக்கிறார், அவர் போட்டால் தான் தெரியும் எத்தனை குறை இருக்குதுன்னு. ஃபுல்லாக உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர குறை இருக்கும். என்ன ஒரு ஆள் ஒரு குறை சொல்ல முடியாது தம்பி, அந்த மாதிரி நான் அப்பழுக்கற்றவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இவருடைய பரிசுத்தம் யாருக்கு தேவை பாருங்க. இவர் ஒருவேளை பரிசுத்தமாக இருக்கலாம், இவர் ஒருவேளை குடிக்காமல் இருக்கலாம், வெறிக்காமல் இருக்கலாம், சிகரெட் குடிக்காமல், நல்லதுதான், அதெல்லாம் பாராட்டுகிறேன். ஆனால் அந்த நோக்கத்தை கொஞ்சம் கவனிங்க. ஏன் அப்படி இருக்கிறாரு? ஏன் அப்படி இருக்கிறாருன்னா ஒரு பெருமை பாருங்க, ஒரு தற்பெருமை. நான் எல்லாரை விட பெரிய பரிசுத்தமாக்கும், என்னை யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாதாக்கும். அவங்கிட்ட அவன் ஒரு கிறிஸ்தவனா, இவன் ஒரு கிறிஸ்தவனா, இவனா ஒரு இவனா, நான் எப்படி நான் இப்படி இருக்கிறேன். இப்படிதான் கம்பேரிசன் தான் பாருங்க. பரிசுத்தத்துக்கு ஒரு நோக்கம் வேணும். கிறிஸ்தவர்கள் வந்து வெறும் பரிசுத்தமா இருந்தா பத்தாது, எல்லாரை விட யோக்கியமா இருந்தா பத்தாது. ஏன் அப்படி இருக்கிறேன்? நான் ஏன் குடிக்கிறது இல்லை? என் பரலோகப்பு தான் குடிக்கிறது இல்லை, அதனால நான் குடிக்கிறது இல்லை. நான் ஏன் சிகரெட் குடிக்கிறது இல்லை? என் பரலோகப்பு தான் குடிக்கிறது இல்லை, நான் குடிக்கிறது இல்லை. நான் ஏன் அக்கிரமம் பண்றது இல்லை? என் பரலோகப்பு தான் அப்படி செய்யறது இல்லை. நான் அப்படி நான் அவருக்கு பிள்ளையா இருக்கிறேன், அதனால நான் அப்படி செய்யறது. மற்றவங்களை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் அவங்களையும் இவங்களையும் கம்பேர் பண்ண வேண்டிய வேலை எனக்கு கிடையாது. நான் அவனை விட யோக்கியம், இவனை விட இது, நான் ஐம்பது வருஷமா அப்படி சாதிச்சேனாக்கும், நான் இப்படி பெரிய கொம்பனாக்கும், ஆவிக்குரிய கொம்பனாக்கும் அப்படின்லாம் சொல்றதுக்கு கிடையாது. அதல்ல பரிசுத்தம். பரிசுத்தம் என்கிறது என்னுடைய பரலோக பிதா எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் நான் இருப்பேன். நான் சில காரியங்களை செய்யறதில்லை, ஏன்னா என்னுடைய பரலோக பிதா செய்யறதில்லை, அதனால நானும் செய்கிறது கிடையாது. அவ்வளவுதான். அப்ப பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில வெறும் பரிசுத்தமா இருந்தா போதாது, என்ன நோக்கத்தோடு நாம் பரிசுத்தமா இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம ஒழுங்கா இருக்கிறோம்? ஏன் அக்கிரமம் பண்ணாம இருக்கிறோம்? ஏன் பொய் சொல்லாம இருக்கிறோம்? ஏன் திருடாம இருக்கிறோம்? ஏன் கெட்ட காரியங்கள்லாம் செய்யாம இருக்கிறோம்? ஏன் இருக்கிறோம்னா ஏதோ பெரிய சாதனை நிகழ்த்தணும்னு கிடையாது, ஏதோ பெருசா நம்மளை பெருமை பாராட்டிக்கணும்னு கிடையாது. என்னுடைய பரலோக பிதா அப்படி இருக்கிறாரு, ஆகவே நானும் அப்படி இருக்கேன். எங்க அப்பா பண்ணாத நானும் பண்ண போறது கிடையாது. எங்க குடும்பத்துக்கு ஏற்ற காரியம் அது கிடையாது. அவ்வளவுதான். இருக்கீங்களா? எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே சொல்லப்பட்டிருக்குது, அழகா வாசிப்போம் பாருங்க. ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி, எப்படி தேவனை பின்பற்றுகிறவர்களாகணுமா? பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுங்க. அதாவது கடவுளுடைய பிள்ளையை போல நீங்க பின்பற்றுங்க தேவன் என்றார். எப்படி பின்பற்றுறது பாருங்க. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தம் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. எப்படி சொல்றாரு பாருங்க. வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை இவைகள்லாம் பேரு கூட உங்கள் மத்தியில் சொல்லப்பட கூடாது. ஏன்?
ஏன் சொல்லப்படக்கூடாது? நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுங்க. அவர் எப்படியோ அப்படி இருங்க. உங்க அப்பா எப்படியோ அது போலவே இருங்க. உங்க பரலோக பிதாவை போலவே அவரை பின்பற்றுங்க. இப்படிப்பட்ட காரியங்கள், இந்த அசிங்கமான காரியங்கள்லாம் உங்கள் மத்தியில சொல்லப்படவே கூடாது. இந்த சப்ஜெக்டே வரக்கூடாது, இது பேசப்படவே கூடாது, இந்த மாதிரி ஒரு இதை இஷ்யூவே வரவே கூடாதுன்றார். அப்படியே அதோட விட்டுல. இப்ப பாருங்க, அடுத்தது பாருங்க, இது நிறைய பேருக்கு அப்ளை ஆகும். வம்பும், நிறைய பேர் நினைச்சாங்க பரவாயில்ல நம்ம விஷயம் ஒன்றும் வரலையே. வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். அப்ப பாருங்க, பரலோக பிதா எப்படியோ அப்படிதான் நம்ம பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுங்கள். பிரியமான பிள்ளையை போல எப்படி பின்பற்றுறது? பிதா எப்படி இருப்பாரோ அதே மாதிரி நீங்களும் இருங்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. சரி, அப்ப ரெண்டு காரியம் சொல்றோம். ஒன்று, இந்த ஒத்துமை விஷயத்தில், அதாவது கடவுளுக்கும் நமக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. ஏன்னா அவர்கள் நம்முடைய தகப்பனா இருக்கார், நம்ம பிள்ளைகளா இருக்கிறோம். ரெண்டு விஷயத்தில் ஒத்துமை என்னன்னா, ஒன்று சிந்தையில் ஒத்துமை, ரெண்டாவது நடக்கையில் ஒத்துமை, இல்லையா?